நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? கர்த்தரையே சேவிப்பது ஆகாதென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது ஆகாதென்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் விட்டார். அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் விட்டார். மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா? மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா?
நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. கர்த்தர் தந்த ஆசியாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. கர்த்தர் தந்த ஆசியாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
சங்கீதம் 139 1 முதல் 10 வரை உள்ள வசனங்கள். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முன்புறத்திலும் பின்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியம், எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடிய காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். ஆமென்.
Vinnamutham நிகழ்ச்சியை காண்பதற்காக வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் வாழ்த்துதல் கூறி வரவேற்கிறேன். இன்று நாங்கள் சிந்திக்கப் போகிற பகுதி உயிர்த்தெழுந்த ஞாயிறை கடந்து சில வாரங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஒரு முறை சமீபத்திலே ஒருவரோடு பேசிக்கொண்டிருந்த நேரம் அவர் இந்த உயிர்த்தெழுந்த ஞாயிறு இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த சம்பவத்தை பேசிய போது அவர் சொன்னார், ஆரம்பத்திலே இயேசு உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போன நேரம் நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கு நினைவாக இருக்கிறதா? நான் சொன்னேன், நன்றாக நினைவாக இருக்கிறது. அதிலே தேவ தூதர்கள் சீடர்களை பார்த்து சொன்ன அந்த விஷயம் நினைவாக இருக்கிறதா? நான் சொன்னேன், நினைவாக இருக்கிறது. இயேசு வரப்போகிறார் என்று சொல்லி சொன்னார். இயேசு எப்படி எழுந்தருளி போனாரோ அதே போல வருவார் என்று தானே இந்த தேவதூதர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இயேசு திரும்பவும் வரப்போகிறார். அப்போது நான் கேட்டேன், இயேசு வரப்போகிறார் உண்மைதான், அப்படித்தான் வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் எப்போது வருவார் என்ற தெளிவு இல்லையே. எப்போது அவர் வருவார் என்று எங்கள் யாருக்கும் தெரியாது. வரப்போகிறார் என்பது எதிர்பார்ப்பு மட்டும்தான் என்று சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், ஆண்டவரை பற்றிய செய்தி உலகெங்கும் அறிவிக்கப்படுகிற நேரத்திலே இயேசு வருவார் என்று சொன்னார். அப்போ நான் அவரிடத்திலே கேட்டேன், ஆண்டவரை பற்றிய செய்தி உலகெங்கும் எப்போது அறிவிக்கப்படும்? இந்த 2000 வருடங்களாக போய்விட்டது. எத்தனையோ மிஷனரிமார்கள் போனார்கள், எத்தனையோ நாடுகளுக்கு கிறிஸ்தவம் எடுத்து செல்லப்பட்டது. இன்னும் உலகம் முழுவதும் பார்த்தால் உலகம் முழுவதிலும் இந்த செய்தி போனதாக இல்லையே. அப்படியானால் இன்னும் பல நூற்றுக்கணக்கான ஒருவேளை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட போகலாம் என்று அந்த உரையாடலிலே ஒரு அழகான ஒரு தலைப்பு ஒன்று வெளிவந்தது. இன்று நம்முடைய பொறுப்பு அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களுடைய பொறுப்பு கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாமல் இருப்பதன் காரணம் என்ன? இப்போது நான் நடந்த உரையாடல் முழுவதையும் சொல்லாமல் அதில் இருக்கின்ற ஒரு பகுதியை, இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதியோடு தொடர்படுகின்ற ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் இந்த நேரத்திலே பேசலாம். அப்படியானால் நம்மில் இருக்கிற பலர், நான் இருக்கிறேன் ஒருவேளை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற பலர் ஆலயத்திற்கு போகிறவர்களாக இருப்பீர்கள். ஆலயத்தோடு தொடர்பு கொண்டவர்களாக ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு அல்லது ஒருவேளை வேத படிப்புக்கு அல்லது ஒரு ஜெப கூட்டத்துக்கு, இப்படி பல நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கை ஒரு திருச்சபையோடு ஒரு ஆலயத்தோடு தொடர்பு பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடும். அப்படி தொடர்பட்ட வாழ்க்கை வாழுகிற நூற்றுக்கணக்கானவர்கள் அல்ல, ஆயிரக்கணக்கானவர்கள் அல்ல, கோடிக்கணக்கான மக்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொன்னது போல ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே எப்படியான ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி வந்தாரோ அந்த வாழ்க்கை மாற்றத்தை பல நேரங்களிலே நம்மால் ஏற்படுத்த முடியவில்லை. ஒரு திருச்சபையாக எடுத்துக்கொண்டால் கூட அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ மனிதராக எடுத்துக்கொண்டால் கூட அப்படியான ஒரு வாழ்க்கை மாற்றத்தை எங்களால் ஏற்படுத்த முடியவில்லை. காலாகாலமாக போகிறோம் என்பது உண்மைதான். காலாகாலமாக ஆராதனைகளிலே வழிபாடுகளிலே பங்கு பெறுகிறோம் என்பதும் உண்மைதான். ஆனால் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பது ஒரு மிகவும் ஒரு சிக்கலாக இருந்திருக்கிறது. அதன் காரணம் என்ன என்று நம்மிலே யாராவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? எங்களுடைய பெற்றோர்கள் ஒருவேளை கிறிஸ்தவர்களாக இருந்திருப்பார்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்திருப்பார்கள், அதற்கு முதல் இருந்த உங்களுடைய பாட்டன் பாட்டி கிறிஸ்தவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த இயேசு ஏற்படுத்த முயற்சி செய்த அந்த மாற்றத்தை நாம் வாழுகின்ற கிராமத்திலோ ஊரிலோ நாட்டிலோ நம்மால் நினைத்தபடி ஏற்படுத்த முடியவில்லை. ஒரு காலத்திலே பல நேரங்களிலே பலர் சொல்வார்கள், ஆரம்ப காலத்திலே இந்த மிஷனரிமார்கள் வருகிற போது பல பாடசாலைகளை உருவாக்கினார்கள். அந்த பாடசாலைகள் உருவாக்கப்பட்டு அது எந்த சபையாக இருந்தாலும் பாடசாலைகள் இருந்தது. அந்த பாடசாலைகளிலே பிள்ளைகள் படிக்க போகின்ற போது அந்த பாடங்களோடு சேர்த்து அவர்கள் பைபிளை அல்லது வேதாகமத்தையும் ஒரு பாடமாக படித்தார்கள். அந்த வேதாகமத்தையும் அவர்கள் பாடமாக படித்தார்கள். அங்கு படிப்பித்த ஆசிரியர்கள் எல்லோரும் ஒருவேளை பிற நாட்டை அல்லது வெள்ளைக்காரர்களாக இருந்திருக்கலாம். அவர்கள் சொல்லிக் கொடுத்த காரியங்கள் கிறிஸ்தவ சமயத்தோடு தொடர்பாக இருந்திருக்கலாம். பாடசாலைகளிலே பலர் கிறிஸ்தவர்களாக வந்தார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்களாக வந்தது மட்டுமல்ல, அவர்கள் மேற்படிப்புக்காக வெளிநாடுகளுக்கும் படிப்பதற்கும் போனார்கள். ஆகவே அப்படியான மாற்றங்கள் இருந்ததுக்கு பின்பு 1960ஆம் ஆண்டிலே இலங்கை போன்ற நாடுகளிலே அரசாங்கம் பாடசாலைகளை எல்லாம் எடுத்த பின்பு அதே விதமான தாக்கம் அந்த மக்கள் மத்தியிலே அந்த பாடசாலைகளால் ஏற்படுத்த முடியாத ஒரு சூழல் வந்தது. ஆகவே அந்த பொறுப்பு, அதாவது மக்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றத்தை உருவாக்குகின்ற பொறுப்பு பாடசாலைகளிலிருந்து இப்போது திருச்சபைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ திருச்சபைகள் ஒருவேளை இந்த டொரண்டோவை எடுத்துக்கொண்டால் கூட, கனடாவை எடுத்துக்கொண்டால் கூட தமிழ் பேசுகிற திருச்சபைகள் ஆலயங்கள் எத்தனையோ இருக்கிறது.
ஒவ்வொரு ஆலயத்திலும் அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். 100 பேர்கள், 25 பேர்கள் கொண்ட திருச்சபைகளும் இருக்கிறது. 100 பேர்கள், 200 பேர்கள், 300 பேர்கள், 400, 500 என்று திருச்சபைகள் பல இருக்கிறது. ஆனால் இந்த திருச்சபைகள் இப்பொழுதும் சிறுபான்மை அளவாக இருக்கிறதே தவிர அந்த திருச்சபைகளால் ஒரு பெரும்பான்மையான ஆதிக்கத்தை இந்த நாட்டிலே ஏற்படுத்த முடியவில்லை. இந்த நாட்டில் மட்டுமல்ல, அது இந்தியாவாக இருந்தால் என்ன, இலங்கையாக இருந்தால் என்ன, அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை. ஆகவே திருச்சபையாக நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கிறோம், சில ஒழுங்குமுறைகள். இப்படி ஒரு ஒழுங்குமுறைகள் செய்தால் அதன் மூலம் ஆண்டவர் கொண்டு வந்த நல்ல செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை பத்திரிகையாக இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம், புத்தகங்களாக இருக்கலாம், துண்டு பிரதிகளாக இருக்கலாம், ஒவ்வொரு இடங்களை நடத்துகின்ற கூட்டங்களாக இருக்கலாம். இப்படி திட்டங்களை வகுத்து அதன் மூலம் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறோமே தவிர, நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எவ்வளவு தூரம் வெற்றியை அமைத்து தருகின்ற முயற்சிகளாக இருக்கிறது என்று எங்களால் நிறைவாக சொல்ல முடியாது. அதற்கு அடிப்படை காரணம் என்னென்று நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என்னுடைய வாழ்க்கையை பார்க்கிற ஒருவர் இவருடைய வாழ்க்கையிலே நான் கிறிஸ்துவை காணுகிறேன் என்று நம்மை பார்த்து சொல்லக்கூடியதாக இருந்திருக்கிறதா? ஆலயத்தை ஒரு பக்கம் வைத்து விடுவோம், அது எந்த ஆலயம் என்பதை ஒரு பக்கம் வைத்து விடுவோம், நம்முடைய கோட்பாடுகள் என்ன என்பதை ஒரு பக்கம் வைத்து விடுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே மக்கள் கிறிஸ்துவை காணுகிறார்களா? பல வருடங்களுக்கு முன்பு நான் வாசித்த ஒரு புத்தகம் எனக்கு நினைவு வருகிறது. அந்த புத்தகம் இன்றைக்கு நாங்கள் வாசிக்க கேட்ட வேத பகுதியோடு நெருக்கமான தொடர்புள்ள புத்தகம். நாங்கள் இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதி சங்கீதம் 139. அதிலே இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனைகளை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். என்னுடைய வாழ்க்கையை பாரும் கடவுளே, இந்த வாழ்க்கையிலே நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய காரியங்கள் இருக்குமானால் அதை ஆராய்ந்து அதை மாற்றி நான் சரியான வழியிலே நடக்க எனக்கு உதவி செய்யும். இதுதான் சங்கீதக்காரர் கேட்கின்ற கேள்வி. நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி ஒரு கேள்வியை நாங்கள் எப்போதாவது கேட்டிருக்கிறோமா?
நான் சொன்னேனே, ஒரு புத்தகம் வாசித்தேன் என்று. அந்த புத்தகத்திலே எழுதுகிறவர் எழுதுகிறார், ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலோ ஒரு நகரத்திலோ நாங்கள் அங்கம் வகிக்கிற ஒரு ஆலயம் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஆலயத்திற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து போகிறார்கள், நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறது. ஒருவேளை திடீரென்று அந்த ஆலயத்தை அந்த இடத்தை விட்டு, அந்த கிராமத்தை விட்டோ அந்த நகரத்தை விட்டோ அப்புறப்படுத்தி விட்டால் அந்த கிராமத்திலோ நகரத்திலோ ஏதாவது பாதிப்பு வருமா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆலயத்திலே வழிபாட்டுக்கு போகாமல் அந்த இடத்திலே ஆலயம் இல்லாமல் இருந்தால் அதனாலே அந்த கிராமம் அந்த நகரம் பாதிக்கப்படுமா? பாதிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு இருக்குமானால் அந்த ஆலயம் நிச்சயமாக அந்த இருக்கின்ற இடத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆலயம் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அந்த கிராமமோ நகரமோ இருந்தது போல தான் இருக்க போகிறது என்று சொன்னால் அந்த கிராமம் அதில் வருகின்ற ஒரு 100 பேருக்கோ 200 பேருக்கோ கருத்தை கொடுத்திருக்கிறதே தவிர முழுமையாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. ஏன்? அதிலே அங்கம் வகிக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் தான். நம்மால் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டுக்கு எங்களால் போக முடியாமல் இருக்கிறதாகவே நாங்கள் திட்டங்களை அமுல்படுத்த முயற்சி செய்கிறோம். அந்த திட்டம் நன்றாக இருக்குமா, இந்த திட்டம் நன்றாக இருக்குமா, இப்படி செய்தால் அப்படி நன்றாக வருமா? கடவுளை நான் நினைக்கவில்லை நம்மால் ஏமாற்ற முடியும். நாங்கள் திட்டங்கள் மூலம் ஆண்டவர் நமக்காக கொண்டு வந்த நல்ல செய்தியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள முடியாது. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த நல்ல கிறிஸ்துக்களாக மாறிப்போனாலே தவிர நாங்கள் சொல்லுகின்ற காரியங்கள் செய்கின்ற காரியங்கள் மாற்றத்தை உருவாக்கப் போவது இல்லை. நம்முடைய நாட்டிலே மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால், நம்முடைய கிராமத்திலே வர வேண்டுமாக இருந்தால், நம்முடைய ஆலயம் இருக்கிற இடத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் அந்த மாற்றம் என்னிடத்தில் இருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழிகள், நான் செய்கிற காரியங்கள் தவறான காரியங்கள் இருக்குமானால் என்று பார்த்து நித்திய வழியிலே, சரியான வழியிலே என்னை நடத்தும். அந்த சரியான வழியிலே ஆண்டவர் நம்மை வழி நடத்த ஆண்டவரிடத்திலே நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து எங்களை ஆண்டவரிடத்திலே ஒப்புவிப்போம். ஆண்டவர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அலைக்கடல் போல வாழ்க்கை, அதில் அமைதியை தரும் தேவன். ஆழம் அகலம் உயரம் என்று அறியாமல் வாழும் ஜீவன்.
அலைக்கடல் போல வாழ்க்கை, அதில் அமைதியை தரும் தேவன். ஆழம் அகலம் உயரம் என்று அறியாமல் வாழும் ஜீவன்.
என்னை விலகாமல்
தனிமையிலும் என் துணையானவர், இனிமையிலும் என் இனிய நேசர். உலகமும் அதில் உள்ளதும் ஒரு நாளில் அழிந்து ஒழியும். உன்னதர் இயேசு அன்பு இன்று என்றென்றும் அழிவதில்லை. உலகமும் அதில் உள்ளதும் ஒரு நாளில் அழிந்து ஒழியும். உன்னதர் இயேசு அன்பு இன்று என்றென்றும் அழிவதில்லை. எனக்காக ஜீவன் தந்தார், அதை உணர்ந்தென்றும் நானும் வாழ்வேன். எனக்காக ஜீவன் தந்தார், அதை உணர்ந்தென்றும் நானும் வாழ்வேன். அவர் காட்டும் வழியில் என்றும் நடப்பேன். அவர் காட்டும் வழியில் என்றும் நடப்பேன்.
தனிமையிலும் என் துணையானவர், என் இனிமையிலும் என் இனிய நேசர்.
நிகரில்லா வேத வார்த்தையில் எந்தன் வாழ்க்கையின் ஒளி தீபமாய் இணையில்லா தேவ அன்பிலே தினம் சுகமாக நானும் வாழ்வேன்.
நிகரில்லா வேத வார்த்தையில் எந்தன் வாழ்க்கையின் ஒளி தீபமாய் இணையில்லா தேவ அன்பிலே தினம் சுகமாக நானும் வாழ்வேன்.
வானிலே ஒரு நாள் தோன்றி என்னை அழைத்துச் செல்லவே வருவீர். வானிலே ஒரு நாள் தோன்றி என்னை அழைத்துச் செல்லவே வருவீர். என்னை அழைத்துச் செல்ல வேகம் வருவீர். என்னை அழைத்துச் செல்ல வேகம் வருவீர். தனிமையிலும் என் துணையானவர், இனிமையிலும் என் இனிய நேசர்.